இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் கூடிய அன்னை உண்ணாமலை அம்மை உடனுறை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் இந்த ஞான உரையாடலை கேட்க வந்திருக்கும் நீங்க எல்லாரும் உண்மையிலே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க ரொம்ப உயர்ந்த ஆன்மாக்கள் ஆமா ஏன்னா மாபெரும் சித்தர்களோட வழிகாட்டுதல தேடி வந்திருக்கீங்க இத கேக்கிறதே ஒரு பாக்கியம் நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறதுக்கு இது ஒரு அறிகுறி நாம இன்னைக்கு எதை பத்தி ஆழமா பாக்க போறோம்னா சித்தன் அருள் வலைப்பதிவுல பதிவு எண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருக்கிற ஒரு மிக முக்கியமான செய்தி ஆமா இது அக்டோபர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்னைக்கு அன்னை மீனாட்சி அருள் புரியற நம்ம மதுரை மாநகர்ல நடந்த ஒரு நிகழ்வு குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவரோட பெரும் கருணையால அங்க ஒரு சிவபுராணம் கூட்டு பிரார்த்தனை நடந்துச்சு அங்கேதான் மாபெரும் ஞானி இடைக்காடர் சித்தர் பெருமான் ஒரு வாக்கு அருளி இருக்காரு அதோட முதல் பகுதி தான் இது சரி இதோட மைய நோக்கம் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் நம்மள ஆட்டி படைக்கிற கிரகங்கள் இருக்கு இல்லையா அப்புறம் அந்த கிரகங்களால நமக்குன்னு ஒரு விதி இருக்குன்னு சொல்றோம்ல அதையெல்லாம் எப்படி ஜெயிக்கிறது எப்படி வெல்றதுன்னு மரியாதைக்குரிய இடைக்காடர் சித்தர் பெருமான் அருளிய வழிகளை நாம ஆழமா புரிஞ்சுக்கிறது தான் நோக்கம் இது சாதாரண வழிகாட்டுதல் இல்ல நம்ம தலைவிதியையே மாத்தி எழுதக்கூடிய ஞானம்னு சொல்றீங்க நிச்சயமா சித்தர்களே சொல்றாங்க பிரம்மன் எழுதுன விதியையே மாத்துற சக்தி சில இடங்களுக்கும் சில பதிகங்களுக்கும் இருக்குனு அப்படியா அது எப்படி முடியும் என்ன அந்த ரகசியங்கள் அத தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்கப் போறோம் முதல்ல இந்த உரையாடல நீங்க முழுசா கேக்குறதுனால உங்களுக்கு என்னென்ன கிடைக்கும்னு பாத்துடலாம் முதலாவதா கிரகங்களோட கடுமையான பாதிப்புல இருந்து எப்படி தப்பிக்கறதுன்னு ஒரு தெளிவு கிடைக்கும் ரெண்டாவது கூட்டு பிரார்த்தனையே அவ்வளவு சக்தி வாய்ந்தது குறிப்பிட்ட சில பதிகங்களோட மகிமை என்னன்னு தெரிஞ்சுக்கலாம் தெரிஞ்சுக்கலாம் மூணாவதா ரொம்ப முக்கியமா விதியே சக்தி கொண்ட அந்த மூணு முக்கிய தலங்கள் எது எதுன்னு நாலாவதா நம்ம கஷ்டங்களை குறைச்சு நல்லபடியா வாழ்றதுக்கு சில எளிய ஆனா சக்தி வாய்ந்த பரிகாரங்களையும் தெரிஞ்சுக்கலாம் அதனால இது உங்க வாழ்க்கையோட மிக முக்கியமான செய்திகள்ல ஒன்னா கூட இருக்கலாம் கொஞ்சம் முழு கவனத்தோட கேளுங்க சரி விஷயத்துக்கு வருவோம் காலத்தை வெல்லணும்னா முதல்ல நம்மள ஆளுகிற கிரகங்களை வெல்லணும்னு சொல்றாரு மாபெரும் இடைக்காடர் சித்தர் அது எப்படி முடியும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் மந்திரங்கள் இருக்கு ஆனா ஆனா அத சும்மா ஒரு தடவ ரெண்டு தடவை சொன்னா பத்தாதான் அப்போ எவ்வளவு தடவை சொல்லணும் நூறு கோடி தடவைக்கு மேல சொன்னாதான் அந்த கிரகங்களே அடங்குமா நினைச்சு பாருங்க ஒரு மனுஷ ஆயுள்ல இது எப்படி சாத்தியம் நூறு கோடி தடவையா ரொம்ப கஷ்டம் தான் மிக சரியான கேள்வி இங்கதான் சித்தர்களோட கருணையும் குறிப்பா குருநாதர் அகத்திய அகத்தியமாமுனிவரோட வழிகாட்டுதலும் நமக்கு உதவுது தனியா நூறு கோடி தடவை ஜெபிக்கிறது வந்து இந்த யுகத்துல கிட்டத்தட்ட சாத்தியமே இல்ல அப்புறம் ஆனா ஒரு வழி இருக்கு ஆயிரம் பேர் ஒன்னா சேர்ந்து ஒரே மனசோட ஒரு தடவை ஒரு மந்திரத்தை சொன்னா அது ஆயிரம் தடவை சொன்னதுக்கு சமமா ஓஹோ அதே ஆயிரம் பேர் பத்து தடவை சொன்னா பத்தாயிரம் தடவை சொன்னதுக்கு சமம் இப்படி கூட்டு பிரார்த்தனைங்கிற அந்த பெரிய சக்தியை வச்சுதான் இந்த யுகத்துல கிரகங்களை நம்ம சுலபமா வெல்ல முடியும்னு இடைக்காடர் சித்தர் தெளிவா சொல்றாரு இது மன்றங்களுக்கு மட்டும்தானா இல்ல பதிகங்களுக்கும் பொருந்துமா பதிகங்களுக்கும் பொருந்தும் திருவாசகம் மாதிரி தெய்வீக பதிகங்களுக்கும் இதேதான் தனியாள் முயற்சி பண்றதை விட கூட்டா சேர்ந்து வழிபடும் சக்தி பல நூறு மடங்கு அதிகம் ஆனா ஆயிரம் பேர் ஒரே மனசோட ஒரே நேரத்துல கூடி பிரார்த்தனை பண்றது அது நடைமுறைக்கு அவ்வளவு சுலபமா இருக்குமா அதுல சவால்கள் இருக்குமே நிச்சயமா சவால்கள் இருக்கலாம் ஆனா சித்தர்கள் சொல்றது அதோட சாத்தியத்தை மட்டும் இல்ல அதோட அவசியத்தையும் தான் ஏன்னா கலியுகத்துல ராகு கேதுவோட ஆதிக்கம் ரொம்ப வலுவா இருக்குன்னு சித்தர் சொல்றாரு ஓ அதனாலதானா ஆமாம் ஆம் அதனாலதான் நம்ம ஜாதகத்தை பார்த்து ஓடினாலும் நிறைய பரிகாரம் செஞ்சாலும் முழு பலம் கிடைக்க மாட்டேங்குது ராகு கேதுவோட பிடி அவ்வளவு வலிமையானது சரி அப்போ இந்த ராகு கேதுபிடியில இருந்து தப்பிக்க வேற வழி இருக்குதா இருக்கு இருக்கு கண்டிப்பா அதுதான் நம்ம சைவ நால்வர் பெருமக்கள் அப்பர் சுந்தரர் அதே அவங்க செஞ்ச தேவார திருவாசக பதிகங்கள் இந்த பதிகங்களுக்கு நிகரே இல்லாத சக்தி இருக்கு ஆனா மறுபடியும் அதே கேள்விதான் நம்மால தனியா இந்த பதிகங்கள அவங்க செஞ்ச அர்ப்பணிப்போட பாட முடியுமா அதுதான் விஷயம் இறைவன் நம்மள உன் முன் வினைப்பயனை அனுபவிச்சுட்டு வான்னுதான் பூமிக்கு அனுப்புறானா அந்த வினைகளை வெல்லணும்னா அந்த இறைவன் முறையிட்டு உருகி பாடணும் நால்வர் பெருமக்கள் பாத்தீங்கன்னா ஒரு பதிகத்த பல வருஷம் அவங்க வாழ்க்கையே அதுக்காக அர்ப்பணிச்சு மனமுருகி பாடி இறைவனோட மனசே அழக வச்சாங்க நினைச்சு பார்க்கவே பிரமிப்பா இருக்கு நாமா ஒரு தடவை பாடிட்டு ஒன்னும் நடக்கலையேன்னு வருத்தப்படுறோம் மிகச்சரியா சொன்னீங்க அந்த அர்ப்பணிப்பு அந்த தொடர்ச்சியான முயற்சி தான் முக்கியம் சரி இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்துக்கு வருவோம் சொல்லுங்க இடைக்காடர் சித்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட ரொம்ப கடுமையான ஜாதக அமைப்ப பத்தி எச்சரிக்கிறாராமே ஆமாம் அதாவது லக்னத்துலயோ இல்ல ராசியிலயும் லக்னம்னா நம்ம பிறந்தப்ப உதிச்ச ராசி ராசினா சந்திரன் இருக்கிற இடம் கரெக்ட் அந்த ஒன்னாம் இடத்துலயும் அதுக்கு நேரா ஏழாம் இடத்துலயும் ராகுவும் கேதுவும் மாறி மாறி இருந்தா இருந்தா அவங்க வாழ்க்கை முழுக்க ஒரே போராட்டமும் கஷ்டமும் தான்னு பிரம்மனே எழுதிட்டாராம் இதுக்கு என்ன பரிகாரம் செஞ்சாலும் பலிக்காதுன்னு சித்தர் சொல்றாரு இந்த அமைப்ப பார்த்தாலே ஜோசியருங்க ஜாதகத்தை மூடி வச்சிருவாங்க இல்ல பயந்து ஓடுவாங்களாம் அப்படியா பிரம்மன் எழுதின விதியை மாத்தவே முடியாதா இது கேட்கவே ரொம்ப கவலையா இருக்கே பொதுவா அப்படிதான் நம்புறாங்க ஆனா சித்தர் இங்கதான் ஒரு பெரிய ரகசியத்தை சொல்றாரு இந்த கடுமையான மாத்த விதியத்தடிய ஒரு வாழும் உதாரணத்தை காட்டுறாரு அது வேற யாரும் இல்ல நம்ம திருப்புகழ் அருளியா அருணகிரிநாதர் பெருமான் தான் ஓ அருணகிரிநாதரா ஆமா அவரோட ஜாதகத்திலயும் இதே ஒன்னு ஏழு கேது அமைப்பு எழுந்துச்சான் அதனால வாழ்க்கையில சொல்ல முடியாத துன்பங்களை அனுபவிச்சு விரக்தியோட உச்சத்துக்கு போய் புண்ணியஸ்தலம் திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து கீழே குதிச்சு தற்கொலைக்கே முயற்சி பண்ணாரு பாருங்க அவ்வளோ பெரிய மகானால கூட பிரம்மன் எழுதின விதியை முதல்ல மாத்த முடியல அங்கேதான் அந்த அற்புதம் நடந்துச்சு கடல் முழுகப் பெருமான் காப்பாத்தினாரு காப்பாத்தி திருக்கையில இருக்கிற வேளால அவரோட நாக்குல பிரணவ மந்திரம் ஓம் அப்படிங்கறத எழுதி எழுதி முத்தை தரு பத்தி திருணகை அப்படின்னு ஆரம்பிக்கிற அந்த முதல் திருப்புகள் பாடல எடுத்துக் கொடுத்தாரு அருணகிரிநாதர் அந்த திருப்புகளை பாட பாட என்ன ஆச்சரியம் அவரோட விதி மாற ஆரம்பிச்சது முருகப்பெருமான் அருளால பிரம்மன் எழுதின விதியே மாறிடுச்சு ஆஹா இது இருக்க வைக்குது இந்த விஷயம் தேவலோகத்திலே ஒரு பெரிய சலசலப்பு உண்டு பண்ணிடுச்சு பிரம்மதேவன் கிட்ட வந்து நான் எழுதின விதியை நீ எப்படி மாத்தலாம் உன் பக்தன் இப்படியா பண்றதுன்னு கேட்டாராம் அதுக்கு முருகப்பெருமான் என்ன சொன்னாரு ரொம்ப பணிவா தந்தையே நான் மாத்தல என் தந்தை அண்ணாமலை இங்க இருக்கும் போது நான் எப்படி மாத்துவேன் அப்படின்னு ஈசனை கை காட்டினாராம் அதே நேரத்துல நால்வர் பெருமக்களும் அங்க தோன்றி பிரம்மனை பார்த்து பிரம்மனே நில்லும் இருந்து பாட்டு பாட வைக்கிறதே இந்த ஈசன் தான் நீ எப்படி எங்க பாடலை தடுக்க முடியும் அப்படின்னு கர்ஜிச்சாங்களாம் அடிங்கப்பா நாலுவரும் சேர்ந்து பாட ஆரம்பிச்சதும் அந்த தெய்வீக பாடல்களோட அதிர்வலைகளை தாங்க முடியாம பிரம்மனுக்கே தலை சுத்தி தலைவலி வந்துருச்சான் இத பார்த்து பரமசிவனை சிரிச்சிட்டாராம் அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது அந்த பதிகங்கள் அதனாலதான் இடைக்காடர் சித்தர் ரொம்ப உறுதியா ஒரு வழி நமக்கு சொல்றாரு என்ன வழியது அருணகிரிநாதர் பாடின அந்த முதல் திருப்புகள் முத்தை தருப்பத்தி திருநகை அத புண்ணிய பூமி திருவண்ணாமலையிலே கிரிவலம் வந்துகிட்டு முழு பக்தியோட மனமுருகி பாடினா ஜாதகத்துல இந்த ரொம்ப கடுமையான ஒண்ணு ஏழை ராகு கேது அமைப்பு இருந்தாலும் சரி அந்த விதியை மாத்தி அமைக்க முடியும்னு சொல்றாரு அண்ணாமலைக்கு அவ்வளவு சக்தி இருக்கு இந்த விதிங்கிறது ஒரு கோடு மாதிரியும் அது நேரா இல்லாம வளைஞ்சு நெளிஞ்சு இருந்தா என்ன பண்றது சித்தர் அதுக்கும் விளக்கம் சொல்றாரு விதிங்கிறது நேர்கோடா இல்லாம கோணல் மாணலா இருக்கலாம் ஆனா இந்த திருப்புகள் தேவார திருவாசக பதிகங்களை நாம மனமுருகி பாடும்போது அதுல இருந்து வர்ற அந்த தெய்வீக அதிர்வுகள் வைப்ரேஷன்ஸ் அந்த கோணலான விதியையே நேராக்குமா சீராக்குமா இது ரொம்ப நுட்பமான விஷயம் ஆனா பிரம்மன் சும்மா இருந்துட்டாரா இல்ல அவர் மறுபடியும் முருகன் கிட்டையும் அருணகிரிநாதர் கிட்டையும் வந்து ஒரு கோரிக்கை வச்சாராம் என்ன கோரிக்கை சரி விதிய மாத்துங்க பரவாயில்ல ஆனா தய செஞ்சு ஆயுள மட்டும் மாத்தாதீங்க எல்லாரோட ஆயுளையும் நீட்டிச்சுட்டே போனா இந்த பூமியில இடமே பத்தம்ப போயிடுமே அப்படின்னு கெஞ்சினாராம் ஆனா கருணை வள்ளல் அருணகிரிநாதர் சம்மதிக்கலையே இல்ல அவரு புண்ணியம் அவரோட நீட்டிக்கத்தான் வேணும் இதுக்கு சத்தியம் வாக்குறுதி வாங்கினாராம் பிரியம் ஒத்துக்கிட்டாரு ஆனா மனசுக்குள்ள ஒரு தந்திரம் பண்ணாராம் என்ன தந்திரம் சரி மனுஷங்க புண்ணியமே செய்யாம இருந்தா ஆயுள் நீ நினைச்சு மனுஷங்க புண்ணியம் செய்ய மறைமுகமா விதில எழுத ஆரம்பிச்சாராம் கடவுளே பிரம்மனோட இந்த செயலால அவருக்கு மறுபடியும் தலைவலி வந்துருச்சான் சரி திருவண்ணாமலையில பருப்பு வேகாதுன்னு நினைச்சு நேரா மதுரைக்கு ஓடினாராம் அன்னை அவரும் பின்னாலேயே ஆனா ஒரு திருவிளேடல் பண்ணாரு ஒரு சாதாரண வயசான கிழவர் வேஷத்துல எல்லாம் வல்ல சித்தரோட ரூபம் மதுரை வீதியில வந்து உட்கார்ந்துகிட்டார் பிரம்மன் அந்த கிழவரை பார்த்து ஏதோ பேச ஈசன் வேணும்னே செத்து போற மாதிரி நடிச்சாரு பிரம்மன் ஐயையோ நான் நீண்ட ஆயுள்னு தானே நினைச்சேன் இவர் செத்துட்டாரேன்னு குழம்பி பயந்து ஓடியே போயிட்டாராம் ஆக திருவண்ணாமலைய போலவே மதுரையும் விதிய மாத்திர ஸ்தலமா எப்படி ஆச்சுங்கிறதுக்கு இது ஒரு அற்புதமான கதை குறிப்பா மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அதுலயும் அங்க இருக்கிற எல்லாம் வல்ல சித்தர் சந்நிதி ரொம்ப விசேஷம் அந்த சித்தர் வேற யாரும் இல்ல நம்ம ஈசனே தான் கஷ்டங்கள் ரொம்ப வாட்டும் போது அந்த சந்நிதியில போய் அமைதியா உட்கார்ந்தாலே போதும் பிரம்மன் எழுதின விதியோட தாக்கம் குறையும் அவர் நம்மளை விட்டு விலகிடுவாருன்னு இடைக்காடர் சித்தர் சொல்றாரு ஈசன் கால் மாத்தி ஆடின வெள்ளி அம்பலமும் மதுரையில தானே ஆமாம் சரி பிரம்மனோட அடுத்த ஓட்டம் எங்க திருக்கடையூருக்கு அங்க போனாரு ஆனா அங்கேயும் அவரால் ஜெயிக்க முடியல ஏன் தெரியுமா அன்னை அபிராமி கலியுகத்தோட அதிபதியான களி தன்னோட திருப்பாதத்துக்கு கீழே அடக்கி வச்சிருக்கிறதா சொன்னாங்களாம் அதனால பிரம்மனால ஒண்ணு செய்ய முடியல கடைசில கடைசில வேற வழியே இல்லாம பிரம்மன் மறுபடியும் அண்ணாமலைக்கே வந்து ஈசன் கிட்ட முழுசா சரணடைஞ்சார் தந்தையே தாயே நான் என்னென்னமோ நினைச்சேன் எல்லாம் தலகிழா போச்சு என்ன மன்னிச்சிருங்க புலம்புனாராம் அப்போ இந்த மூணு ஸ்தலங்களும் திருவண்ணாமலை மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எல்லாம் வல்ல சித்தர் சந்நிதி திருக்கடையூர் இது மூணுமே விதியை மாற்றக்கூடிய மகா சக்தி வாய்ந்த தலங்கள்ங்கிறது இடைக்காடு சித்தர் பெருமான் மூலமா நமக்கு உறுதியா தெரியுது ஆமா போயி தலத்துக்குரிய பதிகங்களை அதாவது திருவண்ணாமலையில திருப்புகழ் மதுரையில நால்வர் பதிகங்கள் திருக்கடையூர்ல அபிராமி அந்தாதி இதையெல்லாம் மனமுருகி பாடுனா பிரம்மனே நம்ம விதியை மாத்த அனுமதிப்பார் இருந்து நம்மளை விடுவிப்பார் இதுல நடைமுறைக்கு ஏத்த மாதிரி சில முக்கியமான வழிகாட்டுதல்களையும் சித்தர் பெருமான் சொல்லியிருக்காராமே ஆமா குறிப்பா அறுபது வயசை தாண்டுனவங்க அவங்க ஆயுள நீட்டிக்கவும் முதுமையில வர நோய்கள் கஷ்டங்களை குறைக்கவும் திருக்கடையூர் போய் அன்னை அபிராமியை நினைச்சு அபிராமி அந்தாதிய மனமுருகி பாடணும் இது ரொம்ப முக்கியம்னு சொல்றீங்களா மிக மிக முக்கியம் முடிஞ்சா ஒவ்வொரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை திருக்குடியூர் போயிட்டு வர்றது ரொம்ப சிறப்புன்னு சொல்றாரு அப்படி செய்யலன்னா காலதேவன் விதிச்ச கஷ்டங்கள் தொடர வாய்ப்பு இருக்கு இந்த தலங்களுக்கு போறதோட வேற என்ன எளிய பரிகாரங்களை சித்தர் சொல்றாரு குறிப்பா நோய்களை ஜெயிக்க ஆமா காலன் அதாவது யமதர்மன் நோய்களை கொடுத்து நம்மள வீழ்த்த நினைப்பான்னு சித்தர் சொல்றாரு அதை ஜெயிக்கிறதுக்கு ஒரு எளிய சக்தி வாய்ந்த வழியும் சொல்றாரு மதுர அம்மன் கோயில் சந்தனத்தை வீட்டுக்கு கொண்டாந்து அதோட விபூதியை கலந்து வச்சு பூஜிக்கணும் அப்புறம் தினமும் அந்த சந்தன விபூதி கலவைய ஒரு சிட்டிகை எடுத்து சுத்தமான தண்ணியில கலந்து பக்தி சிரத்தையோட குடிக்கணும் இது ஒரு சிறந்த மருந்து அது மட்டும் இல்லாம ஒரு சுத்தமான பாத்திரத்துல தண்ணி எடுத்து அதுல ருத்ராட்சத்தை போட்டு அந்த தினமும் குடிக்கிறது ரொம்ப நல்லது இந்த ரெண்டு முறைகளும் ருத்ராஷத்தை படிப்படியா குறைக்கிறதோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரும்னு சித்தர் பெருமான் சொல்றாரு கேட்கறதுக்கே ரொம்ப நம்பிக்கையா இருக்கு ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் சித்தர் கடைசியில சொல்றாரு என்ன அது இந்த பெரிய ரகசியங்களெல்லாம் அவர் சிருஷ்டிகர்த்தாவான பிரம்மதேவன் கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் நமக்கெல்லாம் சொல்றாராம் இதோட நாம ஆழமா உணரணும் இந்த ஞானம் இல்லாம வெறும் ஜாதகத்தையும் அரைகுற பரிகாரங்களையும் விதியையும் ஜெயிக்க நினைக்கிறது அது வந்து நீச்சல் தெரியாம ஆழமான கிணத்துல குதிக்கிற மாதிரி அப்படின்னு அழுத்தமா எச்சரிக்கிறாரு ஆக இந்த ஆழமான ஞான உரையாடல இருந்து நாம கத்துக்கிட்ட மிக முக்கியமான குறிப்புகளை கொஞ்சம் தொகுத்து பார்க்கலாம் முதலாவது கிரகங்களையும் பிரம்மன் எழுதின விதியும் கூட ஜெயிக்கிறது கஷ்டம்தான் ஆனா சித்தர்கள் காட்டின வழிகள் இருக்கு கூட்டு பிரார்த்தனை சக்தி வாய்ந்த துதிப்பாடல்கள் தேவாரா திருவாசகம் திருப்புகள் முத்தைத்தரு அபிராமி அந்தாதி இதையெல்லாம் பாடுறது மூலியமா அது சாத்தியமே இரண்டாவது குறிப்பா ஜாதகத்துல இருக்கிற ரொம்ப கடுமையான ஒன்று ஏழு ராகுகேது மாதிரி தோஷங்களை ஜெயிக்க நால்வர் பெருமக்களோட பதிகங்களும் அருணகிரிநாதரோட திருப்புகளும் முத்தைத்தரு மிக சிறந்தது மூணாவது விதிய மாத்திர மகா சக்தி கொண்ட மூணு முக்கிய தலங்கள் திருவண்ணாமலை திருப்புகழ் பாடி கிரிவலம் வர்றது மதுரை மீனாட்சி கோயில் எல்லாம் வல்ல சித்தர் சந்நிதியில தியானம் பிரார்த்தனை அபிராமி அந்தாதி பாராயணம் நாலாவது அறுபது வயசை தாண்டினவங்க ஆயுள் நீடிக்கவும் துன்பங்கள் குறையவும் திருக்கடையூர் போய் அபிராமி அந்தாதி பாராயணம் பண்றது முடிஞ்சா மூணு மாசத்துக்கு உதவ ரொம்ப அவசியம் அஞ்சாவது நோய்களை ஜெயிக்கவும் வாழ்க்கையில அதிர்ஷ்டம் வரவும் மதுரை மீனாட்சி கோயில் சந்தன விபூதி கலந்த தண்ணி அப்புறம் ருத்ராட்சம் ஊற வச்ச தண்ணி குடிக்கிறது நல்ல பலன் தரும் ஆறாவதா எல்லாத்துக்கும் மேல உண்மையான பக்தி கூட்டு வழிபாடு இறைவன் கிட்ட முழுமையான சரணாகதி அப்புறம் நம்மள முடிஞ்ச புண்ணிய காரியங்களை தொடர்ந்து செய்யறது இதுதான் விதியை ஜெயிக்கிற உண்மையான சித்தகள் காட்டின வழிகள் சரி பிரம்மனே பயந்து போற அளவுக்கு சக்தி வாய்ந்தவை இந்த பதிகங்களும் கூட்டு வழிபாடுகளும் தலங்கள்னு பார்த்தோம் ஆனா அதே பிரம்மன் நம்ம புண்ணியத்தை தடுக்கிறதுக்காக மனுஷங்க புண்ணிய செய்ய மறைமுகமா விதியில் எழுத முயற்சி பண்ணாருன்னு சித்தர் சொல்றது நம்மள ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்குது இல்லையா ஆமா இன்னைக்கும் கூட நமக்கு தெரியாமலேயே நம்ம நல்ல செயல்களை புண்ணிய காரியங்களை தடுக்கிற இல்ல தாமதப்படுத்துற இது மாதிரி சூட்ச்மமான சக்திகள் இல்ல தடைகள் வேலை செஞ்சிட்டு இருக்குமோ அப்படி இருந்தா அதை எப்படி அடையாளம் கண்டு இறைவனோட துணையோட ஜெயிக்கிறது இத நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி இந்த விலை மதிப்பில்லாத வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஞானத்தை நமக்கெல்லாம் வழங்கின குருநாதர் கருணை கடல் அகத்திய மாமுனிவர் அவர்களுக்கும் இந்த அரிய வழிகாட்டுதல்களை மிக தெளிவாவும் கருணையோடவும் அருளின மாபெரும் இடைக்காடர் சித்தர் பெருமானுக்கும் நம்மளோட சிரம் தாழ்ந்த கோடான கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறோம் ஆமாம் இந்த தெய்வீக செய்தியை கேட்கிற வாய்ப்ப பெத்த நீங்களும் உண்மையிலே பெரிய புண்ணியம் செஞ்சவங்க அப்படிங்கறத மறுபடியும் சொல்றோம் சித்தர்களோட இந்த அருள்வாக்க வாக்க கேட்டதோட பயனா உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகள் நீங்கி எல்லா நலன்களும் வளங்களும் பெருகுங்கிறது உறுதி கிரகங்களோட தாக்கத்திலிருந்து விடுபட்டு விதியை ஜெயிச்சு இறை அருளால ஆனந்தமா வாழ எல்லாம் வல்ல இறைவன் உங்களுக்கு அருள் புரிவாராக இது மாதிரி வழிகாட்டுற ஞான செய்திகள் ஒரு சிலரோட நின்னடக்கூடாது இது எல்லார்கிட்டையும் போய் சேர வேண்டியது இந்த காலத்துல ரொம்ப ரொம்ப அவசியம் இது ஒரு சாதாரண செயல் இல்ல இது ஒரு பெரிய இறை தொண்டு மக்களுக்கு சரியான வழிய காட்டுற உன்னதமான செயல் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் ட்விட்டர் டெலிகிராம் இப்படி உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சமூக ஊடகங்களையும் பகிர்ந்து மத்தவங்களும் இந்த ஞான ஒளிய பெத்து அவங்க வாழ்க்கையிலையும் நலம் பெத்து பயனடைய உதவுங்க இப்படி இறைஞானத்தை பகிர்றதுங்கிறது உங்களுக்கு மிக உயர்ந்த முதல் தர புண்ணியத்தை தேடி தருங்கிறத மறக்காதீங்க இத ஒரு நினைச்சு முடிஞ்ச அளவுக்கு அதிகமா பகிருங்க உங்க ஒரு ஷேர் தகுதியான ஒருத்தரோட வாழ்க்கையே மாத்திர சக்தி கொண்டது ஓம் அன்னை ஸ்ரீ முத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்